வணக்கம் பிரிசலோட் ஒரு தாய் மக்கள் உதவும் கரங்கள். எனது அன்பான உறவுகளே, ஒரு சில விடயத்தை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படின்ட்டு.
කෑල්ලක් තියෙනවා මේ දඟලනවා නිකන්. පොඩ්ඩක් මේ පොල් පෙට්ටි. මේ දාලා තියෙන්නේ මේ දරුවා හිටියා. හරියට මෙතන. මං කාලෙක තියාගෙන ගියේ පෙන්නන්න ඕන හන්ද. ලසලකුණක් තියෙන්න බෑ දරුවා හිටියේ ඇයි කියන එක. මම පාරට එනකොට මේ මගේ පුතා බලන්න මේ දිවා කෑල්ලක් තියෙනවා මේ දඟලනවා නිකන්. ඊට පස්සේ මම ඒ කෑල්ල අල්ලලා පොඩි එක්කෙනා අඬන්න ගත්තා. පස්සේ මම එහෙම ඉඳන් දුවට කතා කරා පොඩි එක්කෙනෙක් පොඩි එක්කෙනෙක් කියලා. ඊට පස්සේ තමයි කට්ටිය කියනවා මේ පාර පොඩ්ඩක් මේ පොල් පෙට්ටි.
ஆண் குழந்தையை ஈன்றெடுத்த தாய் ரோட்டில் போயிட்டு போட்டுட்டு போயிட்டா. ஆண் குழந்தையை ஈன்றெடுத்து ரோட்டில் சுற்றி போட்டுட்டு போயிட்டா. அதே மாதிரி முன்னைய தினம் இன்னொரு வீடியோ நான் பார்த்தேன் ஃபேஸ்புக்கில். நம்ம அதுவும் நமது நாட்டில் தான். இது ஒரு குழந்தையை பெற்று பேக்கில் போட்டு பேக்கில் போட்டு தண்ணியில் போட்டுட்டாங்க. ஆற்றுல மாதிரி ஆற்றுல தண்ணியில் போட்டு அந்த குழந்தை மிதந்து வருது. அந்த சின்னது தானே மிதந்து வருது. ஒரு சகோதரர் வந்து திறந்து பார்க்குறாரு, அது குழந்தை உயிரோடு இருக்குது. உலகம் அழிய போகுது, அழிய போகுது உலகம் கூடிய சீக்கிரம். சும்மா அழியாது. உலகம் அழியிறதுக்கு பல பெண்கள் காரணமாகவும் இருக்கிறாங்க. பெண்கள் மேலே எனக்கு சரியான கோபம். பெண்கள் வந்து இடம் கொடுக்காட்டி ஒரு ஆணுக்கு இந்த மாதிரி பிள்ளைகளை பெற்று வீச இயலாது. பெண்களுக்கு தெரியும், ஒரு ஆணோட உடல் உறவு கொண்டால் குழந்தை கிடைக்கும் என்பது தெரியும், தெரிந்த விடயம். உங்களுக்கு எத்தனையோ மருந்துகள் இருக்கின்றது, ஃபார்மசியில் வாங்கலாம். ம் அதே மாதிரி அதுக்கு அந்த அந்த குழந்தையை பெற்று இந்த உலகத்துக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்கறத விட அந்த குழந்தை நாளைக்கு தெரிந்தால் நான் இந்த மாதிரியான ரோட்டில் விட்டுட்டு ஒரு பெத்துட்டு என்னுடைய தாய் வீசிய குழந்தை என்று தெரிந்தால் எத்தனை எத்தனை கஷ்டத்தில் வளர்ந்தாலோ இல்லை நல்ல பெரிய பெரிய இடத்துகளில் போய் அந்த குழந்தை வளர்ந்தாலும் கூட சில நேரத்தில் அந்த குழந்தைக்கு தெரிய வந்தால் எவ்வளோ தூரம் ஒரு ஆத்திரம் ஏற்படும் தெரியுமா? எவ்வளவு கோபம் ஒரு ஏற்படும். அந்த தாயை பார்க்க தோன்றும் அந்த குழந்தைக்கு, என்ன தாய், என்ன பெற்ற தாய் யார் அப்படின்னு பார்க்க தோன்றும். இப்போ இதற்கெல்லாம் காரணங்கள் பெண்கள் என்று சொல்லலாம். சொல்கிறது நான் தவறாக பிள்ளையான்னு சொல்லி சொல்லுங்கள் பார்ப்போம். ம் உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் ஒரு பய பெரிய ஒரு செய்தி வந்துச்சு. பதினாறு வயது ஓலவில் செய்கிற ஒரு குல பெண் குழந்தை ஆண் பெண் இரண்டு கலந்த பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற நேரத்தில் ஒரு ஆண் மா பையனோட தொடர்பில் இருந்து அவன் வந்து கூப்பிட்டு இருக்கிறான், வந்து வாங்க போவோம் பர்த்டே பார்ட்டிக்குன்ட்டு கூட்டிக்கிட்டு போயிருக்கிறான். அங்கே போய் சாராயங்கள் குடிச்சு சிகரெட் குடிச்சு எல்லாம் செய்துட்டு கடைசியில் அந்த பிள்ளைய அவன் கற்பழித்து அதோடு சேர்ந்து ஒரு பத்து பன்னெண்டு பே பையனுங்க கற்பழித்து அந்த கற்பழித்த பிறகும் கூட இந்த புள்ள இதை வெளியில் சொல்லாமல் அந்த பையன் கூப்பிடுற நேரமெல்லாம் போகும். அந்த பையன் மட்டும் இல்லை, பல டீச்சர்ஸ் மாரிட பிள்ளைகள், சார்மார்கிட அந்த ஸ்கூலில் படிக்கிற அந்த குழந்தைகள் ஒரு நாலஞ்சு பையனுங்க வந்து அதில் மற்றவனுங்கெல்லாம் விட்டுட்டானுங்க. நாலஞ்சு பையனுங்க கிட்டத்தட்ட ஒரு வருடம் இந்த குழந்தை பிறக்கு தட்டு மட்டும் கருத்தரிக்கிறது மட்டுமே இவனுங்க ஒவ்வொரு நாளும் இந்த பிள்ளைய கூப்பிடுற நேரமெல்லாம் போய் செக்ஸ் செய்து செய்திருக்கிறானுங்க. எப்படியாப்பட்ட பிள்ளைங்க, இந்த மாதிரியான பிள்ளைங்க தாய் வயிற்றுல தானே பிறக்குது. எப்படி எப்படி அந்த குழந்தைகளுக்கு நல்லதை சொல்லி கொடுக்குறீங்க? ஆகையால் இந்த சமுதாயத்தில் சமுதாயம் கெட்டு போகிறதுக்கும் சீர்குலைந்து போகிறதுக்கும் நாமளே காரணம். என்னன்னு கேட்டால், நம்மளுடைய நாட்டில் பக்கம் பக்கம் குழந்தைகளை எந்த தாய்மார்களாக இருந்தாலும் தந்தைமார்களாக இருந்தாலும் கூட எந்த குழந்தைகளையும் ஒரு நோட்டத்தோடு பார்க்கணும். அவங்கள அவங்க என்ன செய்கிறாங்க, எவ்வளோ தாய் தகப்பன் இருக்கிறாங்க, இருந்தாலும் கூட எமக்கு நம்ம தாய் தந்தைகளால் நாம் எமக்கு பெரிய ஒரு பொறுப்பு இருக்குது. எங்களுடைய பிள்ளைங்க தான் நல்லா வளருது, எங்களுடைய பிள்ளைகளை பார்த்தா போதும் அப்படின்ட்டு இல்லை, கொஞ்சம் அக்கம் பக்கம் என்ன நடக்குது, இந்த பிள்ளைகள் போக்குவரத்து எப்படி அப்படின்னு கொஞ்சம் சிந்தி சிந்திச்சு பார்க்கலாம். அதை கொஞ்சம் கண்ணோட்டமாக இருக்கலாம். தன்னுடைய தாய் தந்தைகளுக்கு கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம், அவங்களோட பிள்ளைய கொஞ்சம் தேடி பாருங்கள் அப்படின்ட்டு. இந்த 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 மாதிரியான இந்த குழந்தைகளை பெற்றுட்டு அதே மாதிரிக்கு போட்டுட்டு போகிறதுக்கு இந்த சம் சமுதாயத்தில் நாம் எல்லாருமே காரணமாகவும் இருக்கிறோம். ஏன்னு கேட்டால் குழந்தைகள் எங்கே போகுது, என்ன செய்யுது, அதை நம்ம தேடி பார்க்கறது இல்லை. ஒவ்வொருவருக்கும் பொறுப்பு இருக்குது. நம்மளுடைய குழந்தைகளை மட்டும் இல்லை, ஏனைய எல்லா குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் பொறுப்பு இருக்குது. ஆகையால் எனது அன்பான உறவுகளை, நமது நாட்டில் ஏதாவது நடக்கும்போது ஒரு பன்னெண்டு வயது, பத்து வயது, எட்டு வயது குழந்தைகளெல்லாம் வந்து சிகரெட் குடிக்குது. இப்போ சிகரெட் ஸ்மோக்கிங், சரியா? அந்த மாதிரி குழந்தைகளை நீங்கள் கண்டீங்களா? தண்டிங்க, அடித்து தண்டிக்க வேணாம். தன்னுடைய தாய் தகப்பங்கிட்ட சொல்லுங்க, போலீஸ்க்கு சொல்லுங்க, பிடிச்சி கொடுக்கலாம். சீ சிறுவர் சீர் சீர்திருத்த பள்ளிக்கு போட்டு அந்த குழந்தைகளை வளர்க்கலாம். சரியா? அந்த மாதிரியான விடயங்கள் நடக்கும்போது எனக்கு என்ன, அது அடுத்த ஓட்டு புள்ள தானேன்ட்டு கண்ணை மூடிக்கிட்டு தயவு செய்து போகாதீங்க. இந்த உலகத்தில் வந்து குழந்தைகள்னு சொன்னால் வருங்காலத்தில் அவங்க தான் ஃப்யூச்சரில் வந்து அவங்க தான் பயிர்கள், வருங்கால பயிர்கள். ஸோ பயிர்கள் அவர்கள் தான். ஸோ ஆகையால் எனது அன்பான தாய் தந்தைகளை நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நீங்களும் வெளிநாட்டுகளில் இருக்கிறீங்க, உங்களுடைய குழந்தைகள் எப்படி வளருது, இந்த மாதிரியான கெட்ட பழக்கங்கள் இருக்கா ஓரளவு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. யாருக்கிட்டே அவங்கக்கிட்ட தே தெரிஞ்சுக்கங்க. முடியலைன்னு சொன்னால் ஹாஸ்டலில் போடுங்க, ஹாஸ்டலில் போட்டு படிங்க. நாங்கள் எத்தனை எத்தனை சம்பார்த்தனை சம்பாரித்து நம்ம எத்தனை நகை நட்டுகளை வாங்கி வீடு வாசல்களை வாங்கி எல்லாம் எல்லாம் சம்பூர்ணமாகினாலும் கூட நமது குழந்தைகள் சரியான முறையில் வளர்ந்து நம்மளை மதிக்கலைன்னு சொன்னால் நம்மளை மதிக்கலைன்னு சொன்னால் ஏனோ தானோன்னு வளர்ந்தா வேலையே இல்லை. நாம் உயிர் வாழ்கிறதே வேலை இல்லை. நம்ம வந்து இந்த இந்த நாட்டுக்கு நம்ம வந்திருக்கிறோம் நமது குழந்தைகளுக்காகத்தான். அவர்களுடைய நல்ல ப படிப்புக்கு, அவர்களுடைய எதிர்காலத்துக்கெல்லாம் தான் நம்ம இங்கே வந்திருக்கிறோம். ஆகையால் எனது அன்பான உறவுகளே, குழந்தைகள் தாய் தந்தைகளை மதிப்பதற்கு கற்றுக்கொடுங்கள், மற்றவர்களை மதிப்பதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். என்னுடைய தந்தை யார் வந்தாலும், என்னுடைய வீட்டுக்கு யார் வந்தாலும், அம்மா அந்த மாமாவுக்கு பாயை போடு, பங்கு எடுத்து கொடு, புட்டுவத்தை எடுத்து கொடு, மாமாவுக்கு தேத்தண்ணி கொடு, அந்த சித்தப்பாவுக்கு தேத்தண்ணி கொடு, அந்த ஆன்ட்டி அத்தைக்கு தேத்தண்ணி கொடு, அத்தை ஆன்ட்டியெல்லாம் இல்லை, அத்தைக்கு தேத்தண்ணி கொடு, அந்த சித்திக்கு தேத்தண்ணி கொடுங்க. இந்த மாதிரி அந்த அந்த ரிலேஷன்ஷிப்பை தான் சொல்லி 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 எங்களுக்கு சொல்லுவாங்க. இன்றைக்கும் அவர்கள் எங்களை கண்டா ஒரு சந்தோஷம், அப்படி சந்தோஷம். என்னெல்லாம் நான்லாம் போனால் தழுவி முத்தம் கொடுக்கும். இந்த ஆச்சிமார்கள், இந்த பெரிய அவங்களெல்லாம் தழுவி முத்தம் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு நாங்கள் அவர்களை மதித்து நடந்தோம். அந்த காலத்துலேயும் எங்களுடைய வயதுகளையும் நாங்கள் பள்ளிக்கூடம் நாங்களும் பள்ளிக்கூடம் போகக்குள்ள பொடியமார்களோட பேசுவோம், போவோம், எல்லாம் செய்வோம். ஆனால் இந்த மாதிரி இப்போ இப்போ நடக்கிற இந்த மாதிரி கொடுமையான விடயங்கள் வந்து நாங்கள் தெரியவே தெரியாது எங்களுக்கெல்லாம். அந்த மாதிரி எல்லாம் படித்து கொடுத்ததே கிடையாது. என்னுடைய தாய் தந்தைகள் இந்த மாதிரி தான் படித்து கொடுத்தாங்க. ஆகையால் நம்மளுடைய குழந்தைகளை கண்காணிப்போம்.
நாம் குழந் நம் இந்த குழந்தைகள் சமுதாயத்தில் கெட்ட செயல்கள் ஈடுபடுவதற்கு தாய் தந்தைகள் காரணமாக இருக்கிறாங்க. தாய் தந்தைகள் பல விஷயத்தில் தாய் தந்தைகள் காரணமாக இருக்கிறாங்கன்னு கேட்டால், அந்த குழந்தைகள் ஏதோ போகுதுக வருதுக என்ன செய்யுதுக அப்படி என்று அந்த தோ தோண்டி பார்க்குறது இல்லை என்னத்துன்னு சொல்லிட்டு. ஆகையால் இந்த மாதிரியான விடயங்களுக்கு தயவு செய்து உங்களுக்கு ஏதோ ஒரு விட பிரச்சனைகள் நடந்துருச்சா இந்த மாதிரி குழந்தைகளை வீசிட்டு போகாதீங்க. அனாதை மடத்துக்கு கொடுங்க, சிறுவர் பாதுகாப்பு நிலையத்துக்கு கொடுங்க, போலீஸ்க்கு கொடுங்க, யாருக்காவது நல்ல ஒரு இடத்துக்கு கொடுங்க அந்த குழந்தைய வளர்க்குறதுக்கு. ஆனாலும் அப்படி அந்த குழந்தைகள் வளர் அந்த உண்டாக முன்னுக்கே உங்களுக்கு வருமுன் காப்பதற்கு எத்தனையோ மருந்துகள் இருக்குது. போயிட்டு அந்த மாதிரி சரி குடிச்சிட்டு உங்களுக்கு.